ஏழுமலை ஏழுமலையிலிருந்து வவுனியா வவுனியாவில் நூற்று ஐம்பத்தி இரண்டு நிலைகளும் வாக்களிப்பு சுமூகமாக இடம்பெற்று வருகின்றது. போலீசார் மற்றும் விசேட பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் முப்பது விதமான வாக்குகள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான்கு மணிக்கு வாக்களிப்பு நிறைவு பெற்று பெற்றதும் போலீஸ் பாதுகாப்போடு வவுனியா சைவ பிரகாசா மகளிர் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு அனைத்து வாக்கு பெட்டிகளும் கொண்டு ப கொண்டு வரப்பட்டு வாக்கு எண்ணும் செயற்பாடுகள் ஆரம்பமாகும். இதற்காக அரச உத்தியோகத்தர்கள் தயார் நிலையில் உள்ளார்கள். வேறு என்ன என்ன எல்லாம் எல்லா நிலை நிலைகளையும் வாக்களிப்பு சுகமாக இடம்பெற்றுள்ளது. இன்னும் சரி என்ன பிரச்சனையும் இல்லை, பிரச்சனை இல்லை.
பதட்டமான வாக்கு
அந்த
මධ්‍යස්ථාන මොනවා තියෙනවද? මධ්‍යස්ථාන තියෙනවද කියලා.
කලවල ඡන්ද මධ්‍යස්ථාන. මොකද කියන්නේ ඒ වගේ කියන්නේ அந்த மாதிரி அந்த மாதிரி இன்னும் பிரச்சனை இந்த இன்ஃபர்மேஷன் வர இல்லை.
ඔව් අන්තිමට.
முதல் நான் சொன்ன சொன்னாச்சு சுகமாக எல்லாம் சுகமாக நடைபெற்றிருக்கு. என்னென்னா இந்த வன்னி தேர்தல் மாவட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸுக்கும் வன்னி டிவிஷனுக்கு ஒரு ஆஃபீஸுக்கும் அந்த மாதிரி ரெண்டு ஆஃபீஸ் இப்போவே நடைபெற்ற முடியும்.
සර් එයා කියනවා සර් අහනවා මේ.
වවුනියා දිස් වවුනියා ඡන්ද කොට්ටාසයට අදාළ ඡන්ද ගණන් කිරීමේ කටයුතු වවුනියා සවි ප්‍රකාශා කාන්තා විද්‍යාලයේදී තමයි සිද්ධ වෙන්නේ. ඒකට අදාළව ඡන්ද ගණන් කිරීමේ ස්ථාන විසි දෙකක් ක්‍රියාත්මක වෙනවා. එයින් දහයක් වන්නි ඡන්ද බල ප්‍රදේශයේ තැපැල් ඡන්ද ගණන් කිරීම සඳහාත් දොළහක් වවුනියා ඡන්ද කොට්ටාසයට අදාළව සාමාන්‍ය ඡන්ද ගණන් කිරීම සඳහාත් වෙන් කර තියෙනවා. මේ ආකාරයටම මුලතිව් මුස්ලිම් මහාවිද්‍යාලයේත් සාමාන්‍ය ඡන්ද ගණන් කිරීමකුත් මන්නාරම් දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේ සාමාන්‍ය ඡන්ද ගණන් කිරීමේ ස්ථානත් වෙන වෙනමම පවත්වාගෙන යනවා.